கணபதி மெயினாக வந்து நம்ம இங்கே வழிபடாமல் எந்த ஒரு பரிகார ஸ்தலங்களுக்கு, எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும், எந்த ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், நான் ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு வேலை தேடி போனால் கூட கணபதிக்கு ஒரு கற்பூரத்தை பற்ற வச்சுட்டு போனால் அது தடை இல்லாமல் நிவர்த்தி ஆகும். யாருக்காவது குலதெய்வம் தெரியலனாலே, குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும்னாலே பைரவர் கோயிலில் போயிட்டு தான் அஞ்சு விளக்கு வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும். கால பைரவர் தான் குலதெய்வத்தை காட்டி கொடுப்பார். அப்போது ஒவ்வொரு கோயிலையும் நம்ம போய் நின்று வேண்டும் போது, உணர்வுபூர்வமாக வேண்டும் போது அந்த இடத்துல உடனே ரிசல்ட், எனக்கு அடுத்த நாள் ரிசல்ட், அன்னைக்கு இரவு ரிசல்ட் அப்படின்னும் போது அது பைரவர்கிட்ட உணர்ந்தேன். பைரவர் வந்து இந்த இடத்துல நான் வந்து அல்டிமேட்டாக பார்க்குறேன். ஏன்னா karma வை கழிக்கக்கூடிய கிரகம் சனி பகவான், சனியோட குரு கால பைரவர். அப்போ கால பைரவர் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த ஊரில் இருக்கிற எந்த பைரவர் இந்த நட்சத்திரத்துக்கு வேலை செய்யுன்றதும் நிர்ணயிக்கப்பட்ட விஷயம்தான். வெண்கல ஓசை பைரவர், அங்கே போயிட்டு ரெண்டு விளக்கு போட்டு ஏற்றிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த karma அப்படின்றது குறைஞ்சி நிறைய இடர்பாடுகள் இருக்கிற இடர்பாடுகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு வந்து தேவையில்லாத, அதாவது நல்ல குணாதிசயம் கொண்டவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். காளிகாம்பால நீங்கள் உள்ளே சுற்றி வரலாம். உங்களை சுற்றி எட்டு பைரவர் இருப்பாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டாங்க, முடிஞ்சால் நூறு ரூபாயோ நூற்றி ஒரு ரூபாயோ அங்கே வந்து அன்னதானத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. அஷ்டபைரவர் கோயில் திருச்செந்தூர் போகிறவங்க அஷ்டபைரவர் கோயில் போகாமல் வராதிங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். எந்த ராசி எந்த நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருந்தாலும் சரிங்க, உங்களுக்கான வெற்றி வாழ்க்கைய நிச்சயமா உங்களால எட்டி பிடிக்க முடியும். அதற்கான வழிமுறைகளை உங்களுக்காகவே வகுத்து தருவதற்காக நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியிலே தேடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சின்னவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்தனர் பன்னிருதோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் இருக்கும் சார். அந்த பிரச்சனைகளை தவிடுபொடி ஆக்கக்கூடிய மிகப்பெரிய தெய்வங்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா குலதெய்வம் காவல் தெய்வம்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட முதற்கண் முழு முதற் கடவுள் விநாயக பெருமானும், அடுத்ததாக நமக்கு காவலாக ஒரு கவசமாக இருக்கக்கூடிய பைரவ பெருமானும் தான் அப்படின்னு நீங்க அடிக்கடி சொல்லியிருக்கீங்க சார்.
ஆமாம்,
அதிலும் கூட இன்னும் ஒரு படி உள்ள இன்டெப்தா போயிட்டு இந்த நட்சத்திரத்துல நீங்க பிறந்தீங்கன்னா இந்த கணபதி கோவிலும் இந்த கால பைரவர் கோவிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும், இன்னும் ஃபாஸ்டா நீங்க உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்னு நீங்க எங்களுக்காகவே சொல்லிட்டு வரீங்க.
ஆமாம்,
பூரட்டாதி வரைக்கும் பார்த்தாச்சு, இன்னும் உத்திரட்டாதி ரேவதி இருக்கு. அதனை தொடர்ந்து இன்னும் அரிய தகவல்கள் நீங்க எங்களுக்காகவே கொடுக்கணும் சார்.
நிச்சயமா மேம். இதில் என்ன ஒரு விஷயம்னா, கணபதி நீங்கள் நல்ல நார்மலாக வந்து எல்லாருடைய ஊர்லேயும் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் முதல் க கடவுள் வந்து கணபதி தான். கணபதி இல்லாத ஊர் கிடையாது. ஊருக்கு ஊருக்கு வந்து கணபதி உண்டு. ரெண்டாவது மாரியம்மன் உண்டு. மாரியம்மன் சப்ஜெக்ட் ஒரு பெரிய சப்ஜெக்ட் நம்ம பேசுவோம். இப்போ வந்து கணபதி மெயினாக வந்து நம்ம இங்கே வழிபடாமல் எந்த ஒரு பரிகார ஸ்தலங்களுக்கு, எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும், எந்த ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், நான் ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு வேலை தேடி போனால் கூட கணபதிக்கு ஒரு கற்பூரத்தை பற்ற வச்சுட்டு போனால் அது தடை இல்லாமல் நிவர்த்தி ஆகும். ஒரு காலகட்டத்தில் வந்து முப்புறம் எரித்த சிவபெருமானே வந்துட்டு கணபதியை வழிபடாமல் போய் தேவர்களெல்லாம் பார்த்து பார்த்து சிவபெருமானுக்குன்னா எப்படி செய்வாங்க தேர், யாரோ ஒருத்தர் போகிற தேரே வந்துட்டு நார்மலாக செஞ்சு கொடுப்பாங்க. தேவர்கள் அனைவரும் பார்த்து பார்த்து செதுக்கி தேர் செஞ்சு கொடுத்து அந்த தேருடைய அச்சு முறிஞ்சு சிவபெருமான் கீழே விழுந்துருவார். ஏன்னா பார்த்தா கணபதியை வழிபட்டுட்டு போல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் நீங்கள் வந்து வேலை கேட்டு போனோமா, திருமணத்துக்காக போகிறீங்களா, ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து கணபதியை வழிபட்டு போகும்போது உங்களுக்கு தடைகள் இல்லாமல் காரிய வெற்றி, காரிய காரிய கணபதி, சித்தி கணபதி, இந்த மாதிரி வந்து சித்தி சித்திக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் வந்து கணபதி வாயிலாக நடக்கும். ஒன்று. ரெண்டாவது, என்னுடைய ஆஃபீஸ் நான் வந்து தருமபுரியில் பைரவா ஜோதிட ஜோதிட நிலையம் வச்சுருக்கேன். என்ன பேருனா பைரவா ஜோதிட நிலையம். ஏன் பைரவா ஜோதிட நிலையம் அப்படின்னு வச்சுருக்கேன்னா, நான் அந்த சக்தியை உணர்ந்த இடம் பைரவருடைய கோயிலில். அதாவது குலதெய்வம் கோயில், இப்போ யாருக்காவது குலதெய்வம் தெரியலனாலே குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும்னாலே பைரவர் கோயிலில் போயிட்டு தான் அஞ்சு விளக்கு வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும். கால பைரவர் தான் குலதெய்வத்தை காட்டி கொடுப்பார். அப்போது ஒவ்வொரு கோயிலையும் நம்ம போய் நின்று வேண்டும் போது, உணர்வுபூர்வமாக வேண்டும் போது அந்த இடத்துல உடனே ரிசல்ட், எனக்கு அடுத்த நாள் ரிசல்ட், அன்னைக்கு இரவு ரிசல்ட் அப்படின்னும் போது அது பைரவர்கிட்ட உணர்ந்தேன். பைரவர்கிட்ட உணர்ந்ததால் தான் நான் வந்து இப்போ என் பேர் பாலாஜி, நான் பாலாஜி ஜோதிட நிலையம்னு வைக்கலாம், இல்லை ஏதாவது பெருமாள் பேர் வைக்கலாம். நான் ஏன் பைரவர் ஜோதிட நிலையம்னு வச்சேன்னா, பைரவர் ஒரு சக்தியை நான் உணர்ந்தேன். அப்போ பைரவர் தான் வந்து karma வை கழிக்கக்கூடியவர். karma வை கழிக்கக்கூடியவர் கர்ம கிரகம் சனி பகவான், அவருடைய குரு காலபைரவர். காலபைரவர் வந்து அவ்வளோவா யாரும் கான்சென்ட் பண்ண மாட்டாங்க. காலபைரவரை பிடிச்சவங்க வந்து நூறு பர்சன்ட் மிகப்பெரிய அளவில் பெயர் புகழ் கௌரவம் வந்து மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுவாங்க. எந்த கோயிலாக இருந்தாலும் ஒரு கடவுளை வந்துட்டு சின்ன வயசுல இருந்து வாழ்நாள் முழுவதும் இவரை தான் பிடிக்கணும், ஒரு ஆளை கெட்டியாக பிடிச்சிட்டோன்னு போதுங்க. அது வந்து பைரவராக இருந்தாலும் சரி, கணபதியாக இருந்தாலும் சரி, ஒரு ஆளை பிடிச்சிட்டு இவரை தவிர நீங்கள் பெருமாளே வந்தால், இப்போ என்னுடைய குருநாதரெல்லாம் வந்து சொல்லுவார், நான் வந்து தாயாரை தான் வழிபடுவேன், அதாவது வந்துட்டு ஆண்டாளை ஆண்டாளை தவிர பெருமாள் வந்தால் கூட நான் வழிபட மாட்டேன்னு சொல்லுவார் அவர்.
Be with the ultimate அப்படிம்பாரு. ஆ
அப்படி வந்து ஆண்டாளை பிடிச்ச ஒரு ஆளை பிடிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் ஸ்ப்ரெட் அப்படின்னு பேர். அப்போது பைரவர் வந்து இந்த இடத்துல நான் வந்து அல்டிமேட்டாக பார்க்குறேன். ஏன்னா karma வை கழிக்கக்கூடிய கிரகம் சனி பகவான், சனியோட குரு கால பைரவர். அப்போ கால பைரவர் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த ஊரில் இருக்கிற எந்த பைரவர் இந்த நட்சத்திரத்துக்கு வேலை செய்யுன்றதும் நிர்ணயிக்கப்பட்ட விஷயம்தான். ஏற்கனவே வந்து சித்தர்கள் சொன்ன விஷயம் இது ஒன்றும் நான் வந்து புதுசாக கண்டுபிடிக்கல. சித்தர்கள் ஓலைச்சுவடிகளில் சொன்னது. ஓலைச்சுவடிகள்ல இருந்து புத்தகத்துக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்த ஒரு புத்தகம். பேப்பர் அப்படியே மெதுவாக எடுத்தாலே உடையும் அந்த ஒரு புத்தகம். அன்னைக்கு வந்து முப்பத்தி ரெண்டு ரூபாய் ரேட்டு, இன்னைக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். அது அச்சு சென்னையில் இருக்குது. ஆனால் அது வந்து எங்கே எடுக்கிறது அப்படின்னு சரியாக கிளியராக அந்த இது கிடைக்கல. ஆனால் அந்த புத்தகம் என்கிட்ட இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு என்னுடைய குருநாதர் வந்து எனக்கு கொடுத்துட்டு போனார். ஸோ அந்த பேப்பர் எடுத்தாலே அப்படியே உடையும், ப்ரௌனிஷாக இருக்கும் பேப்பர். அதில் வந்துட்டு இந்த கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்வதி தேவியார் கேட்பாங்க, ஒரு ஜாதக அமைப்பை சொல்லிட்டு இந்த அமைப்புக்கான பாலகனுடைய வாழ்க்கையை சொல்லுன்னு பார்வதி தேவியார் கேட்கும்போது ஏழு முனிவர் சப்த ரிஷிகள்னு பேர், ஏழு ரிஷிகளும் வந்துட்டு இந்த அமைப்புள்ளவன் வந்து இந்த மாதிரியான தெருவில், கிழக்கும் மேற்கும் உள்ள ஒரு தெருவில், வடக்கு முகம் உள்ள வீட்டில் இத்தனை இத்தனாவது உள்ள தந்தைக்கு இத்தனாவதாக பிறந்திருப்பான் அப்படின்னு ஒரு ரிஷி சொல்லுவார். இன்னொரு ரிஷி வந்து நீங்க சொல்றது கரெக்டு தான், இதுல வந்து இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறதால இவர் வந்து ரெண்டு குழந்தைகள் அபார்ஷன் ஆனதுக்கு அப்புறம் இந்த இவர் பிறந்திருப்பாரு, இந்த மாதிரி ஒரு ரிஷி சொல்லுவாரு. மூன்றாவது ரிஷி, ஆமா நீங்க சொல்றது கரெக்டு தான், இந்த அமைப்பு கொண்டவங்களுடைய வீட்டினுடைய கிழக்கு பகுதியில கணபதி உள்ள இட கோயில் இருக்கும், மேற்கு பகுதியில ஒரு முத்து மாரியம்மன் கோயில் இருக்கும், அந்த தெருவுல தான் இவர் பிறப்பாருன்னு ஏழு ரிஷிகளும் ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லுவாங்க பார்வதி தேவியாருக்கு. அந்த புத்தகம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வந்தது. அதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் இந்த பைரவர், இந்த நட்சத்திரத்துக்கு இந்த பைரவர் அப்படின்னு சொல்லப்பட்ட விஷயம், இந்த ஊர்ல இருக்குன்னு சொல்லப்பட்ட விஷயம் அந்த புத்தகத்துல இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வந்த ஒரு புத்தகம் எங்க எனக்கு கிடைச்சது என் குருநாதர் வழியா. ஸோ அதுதான் நம்ம இங்க இப்போ வெளியில கொடுத்துட்டு இருக்கேன் நான்.
இன்னைக்கு நீங்க எங்க எல்லாருக்குமே குருவாக இருந்து சொல்றீங்க சார், அதுதான் உண்மை.
நிச்சயமா
ஏன்னா எல்லாருமே கமர்ஷியல் நோக்கோடு இருக்கக்கூடிய இந்த கலிகாலத்துல இப்படி ஒரு மனிதரா அப்படின்னு எங்க எல்லாரையும் புருவம் உயர்த்தி ஆச்சரியத்தோடு பார்க்க வைக்கிறீங்க சார். மீண்டும் ஒரு முறை எல்லார் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகள் சொல்லிடுறேன்.
நிச்சயமா எல்லாருக்கும் கிடைச்சது காரணமும் நீங்கள் தான். ஏன்னா நீங்க கேட்கல அப்படின்னா நான் சொல்லியிருப்பேன்.
இறைவனுக்கு நன்றி.
இது வந்து என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு மட்டும், நேரில் வர்ற கிளைண்ட்ஸுக்கு மட்டும் வந்துட்டு நான் எழுதி கொடுத்த விஷயம். அவங்க வந்து வாழ்க்கையில படிப்படியாக உயர்ந்துட்டே போறாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டு கேட்டு செய்வாங்க. ஆனால் நீங்க சொன்னதுக்கப்புறம் எனக்கு இந்த வளர்ச்சி இருக்குதுன்னா இதே மாதிரி நான் போகணும் அப்படின் போது அவங்களுக்கான விஷயங்களை கொடுத்து வளர்ச்சியில் போயிட்டு வந்து நான் ஒரு போன எபிசோடில் ஒரு வார்த்தை சொன்னேன், இது நீங்கள் எல்லாருக்கும் நீங்கள் கொடுத்தாகணும்னு நீங்கள் கேட்டீங்க, அதுக்காக இந்த டைம் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஆமா, எல்லாருக்கும் வேணும்.
ஸோ இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான கணபதி அப்படின்னு பார்க்கும்போது துர்கா கணபதி அப்படின்னு பேர். துர்கா கணபதினு நீங்கள் ட கூகுளில் டைப் பண்ணுங்கள், அது எந்த கோயிலில் இருக்குது அப்படின்ற விஷயம் வந்துடும். துர்கா கணபதிக்கு போய் ரெண்டு விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா வெண்கல ஓசை பைரவர் அப்படின்னு பேர். வெண்கல ஓசை பைரவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சலூர். செஞ்சலூர்னு நீங்கள் டைப் பண்ணுங்க, அது வந்துடும் எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்றது. செஞ்சலூர், செஞ்சலூரில் இருக்கிற வெண்கல ஓசை பைரவர், அங்கே போயிட்டு ரெண்டு விளக்கு போட்டு ஏற்றிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த karma அப்படின்றது குறைஞ்சி நிறைய இடர்பாடுகள் இருக்கிற இடர்பாடுகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு வந்து தேவையில்லாத, அதாவது நல்ல குணாதிசயம் கொண்டவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து குருவோட வீட்டில் வருது இல்லைங்களா உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில, குருனாலே நல்ல உயர்ந்த பண்புகளை கொண்டவர்.
ஆமா,
இவர்கள் வந்து நிறைய பேர் வாழ வைக்கணுன்ற எண்ணங்கள் கொண்டவங்க, நிறைய பேருக்கு உதவிகள் செய்வாங்க. எல்லாருக்கும் எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசியாக இவங்க வாங்குறது கெட்ட பேர். அது பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் என்ன மீனராசியில் வரும். மீனராசி வந்து பார்த்தீங்கன்னா மீன் குளத்துல மீன் வந்து பார்த்தீங்கன்னா வாயை வந்து மேலே இப்படி இப்படின்னு பண்ணிட்டே இருக்கும். அப்போ இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் என்ன ஒரு விஷயம்னா எல்லாத்தையும் எல்லாருக்கும் நல்லது தான் செய்வாங்க, யாருக்கும் துரோகம் நினைக்க மாட்டாங்க, நேர்மையான மனிதர்கள். எல்லாருக்கும் எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசியாக இவங்க வாங்குறது கெட்ட பேர். ஏன்னா கொஞ்சம் அதிகப்படியாக இவங்க பேசிடுவாங்க. அவர்களுடைய அக்கறையை எடுத்து இவங்க பேசும்போது பேசுறதை இவங்க வந்து கம்மி பண்ணாங்கன்னா நல்ல பேர் வாங்கிக்குவாங்க. ஆனால் இவங்களால பேசாமல் இருக்க முடியாது. ஸோ நீங்கள் இந்த பைரவர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கெட்ட பேர் வாங்க மாட்டீங்க. எல்லாருக்கும் நீங்கள் நிறைய நிறைவாக செய்வீங்க. நிறைய பேரை வாழ வைக்க பிறந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். செஞ்சலூர் போயிட்டு வாங்க. அடுத்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கான விநாயகர் எளிமையாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய விநாயகர் சங்கடஹர கணபதி. சங்கடஹர கணபதி, சங்கடங்களை அறுக்கக்கூடிய கணபதி சங்கடஹர கணபதி.
சங்கடஹர கணபதி.
சங்கடஹர சதுர்த்தி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. சங்கடஹர கணபதி வந்துட்டு எந்த கோயிலில் இருந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல ரெண்டு விளக்கு ஏற்றும் போது உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள சங்கடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஜெயிக்கிற நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கான கால பைரவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்ஹார பைரவர். சம்ஹார பைரவர் இது வந்துட்டு தாத்தையங்கார் பேட்டை, தாத்தையங்கார் பேட்டை ஊர் பேர் வந்து தாத்தையங்கார் பேட்டை. நீங்கள் கூகுள் பண்ணுங்க. அந்த நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த கோட்டை பேட்டை இந்த மாதிரியான ஊர்களில் இருக்கிற பைரவர் ஆகட்டும், முனீஸ்வரர் ஆகட்டும், சிவன் கோயில் ஆகட்டும் பவர்ஃபுல்லாக இருக்கும். அதில் வந்து முன்ன கூட நான் வந்து சொன்னோம் பொற்பனை கோட்டை அப்படின்னும் போது அந்த இடத்துல இருக்கிற கோயில்கள் எல்லாமே பவர்ஃபுல்லான தெய்வங்களாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொக்கரையான் பேட்டை. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்ஹார பைரவர் அப்படின்னு பேர். தாத்தையங்கார் பேட்டை, தாத்தையங்கார் பேட்டை கூகுள் பண்ணி அந்த இடத்துக்கு போயிட்டு ரெண்டு விளக்கு வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் உண்டு. இதில் நார்மலாக எல்லாருமே வந்துட்டு எல்லா நட்சத்திரக்காரங்க இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களுமே அவர்களுக்கான கணபதியை நீங்கள் போயிட்டு தேடி கண்டுபிடிச்சி அந்த இடத்துல ஒரு விளக்கு ஏற்றிட்டு வர்றதும், அதே போல் பைரவர் கோயிலில் போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டு வர்றதும் உங்களுக்கு ஏற்றங்களை கொடுக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பைரவர் சொல்லியிருக்கோம். பர்டிகுலராக நிறைய பேர் மேக்ஸிமம் வந்து எப்படியுமே திருச்செந்தூர் போயிடுவாங்க. திருச்செந்தூரில் வந்துட்டு வள்ளி குகைக்கு பின்னால், ஆனால் வழி வந்து அந்த வழியில் இல்லை, வேற வழி, அதாவது பழைய ஒரு வனப்பார்வதி லாட்ஜ்னு ஒரு லாட்ஜ் இருக்கும், அந்த பக்கம் வழி போகும். அங்கே இருக்கிற அந்த கூடக்காரங்கிட்ட வந்து கிழங்கெல்லாம் வைப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட கேட்டால் கூட சொல்லுவாங்க அஷ்ட பைரவர் கோயில் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பின்னால் இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு அங்கே இருக்கிற தெய்வங்கள் எல்லாமே உக்ர தெய்வங்கள் எல்லாமே. பிரத்யங்கரா தேவியிலிருந்து, வராகி அம்மன்லேருந்து, வேல் வழிபாடுலேருந்து, ஸ்ரீ சக்கர வழிபாடுலேருந்து, காளிகாம்பாள் வழிபாடு இருக்கும். காளிகாம்பாள் நடுவில் இருப்பாங்க. மேடை ஏறி போகிற மாதிரி இருக்கும். போயிட்டு காளிகாம்பாளை நீங்கள் சுற்றி வரும்போது உங்களை சுற்றி எட்டு பைரவர்கள், அஷ்ட பைரவர்களும் இருப்பாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது seyvinai யிலேருந்து கண் திருஷ்டி, பில்லி, சூன்யம், தொழில் எல்லாமே வந்து நல்லா ஏற்றம் பெறும். திருச்செந்தூர் போகிறவங்க முருகரை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறாங்க. நிறைய பேருக்கு அங்கே இருக்கிற அஷ்ட பைரவர் கோயில் தெரியல. அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் மறக்காமல் மூலஸ்தானத்தில் உள்ளே போயிட்டு கருவறையில் இருக்கிற காளிகாம்பால நீங்கள் உள்ளே சுற்றி வரலாம். உங்களை சுற்றி எட்டு பைரவர் இருப்பாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. முடிஞ்சால் நூறு ரூபாயோ நூற்றி ஒரு ரூபாயோ அங்கே வந்து அன்னதானத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. அஷ்டபைரவர் கோயில் திருச்செந்தூர் போகிறவங்க அஷ்டபைரவர் கோயில் போகாமல் வராதிங்க.
அருமை சார்.
ஆமாம்
அதே மாதிரி ஒரு சந்தேகம் என்னன்னாக்கா, நீங்க வந்து விநாயகர் கோவிலுக்கு போகும்போது பைரவர் கோவிலுக்கு போகும்போது இரண்டு விளக்குகள் ஏற்றுங்கன்னு சொல்றீங்களா, அதன் தாத்பரியம்?
ஆமாம் ஆமாம் எல்லாமே வந்துட்டு இப்போ என்னென்னா, ஒரு கணபதி ஹோமம் செய்கிறோம். அங்கே வந்து அம்மையப்பர் வேள்வி அப்படின்றது செய்வாங்க. சிவன் பார்வதி பூஜை. அதே வந்து நீங்கள் கணபதி வேள்வி ஆகட்டும், ஒரு அம்மையப்பர் வேள்வி ஆகட்டும், எல்லாத்துக்குமே வந்து கணவன் மனைவியாக இருக்கிற ரெண்டு பேரை தான் உட்கார வைப்பாங்க. ஒருத்தர் யாராவது கணவன் இழந்துட்டாங்க, மனைவி இழந்துட்டாங்கன்னும் போது அவங்க வந்து யாராவது பெரியப்பா பெரியம்மா, அக்கா மாமா, இந்த மாதிரி வந்து அந்த இடத்துல அம்மையப்பர் வேள்வி அப்படின்றத அந்த இடத்துல உட்கார வைக்கும்போது கணவன் மனைவி அப்படின்றத வைப்பாங்க. ஜோடி விளக்குன்னு பேர். எல்லா விஷயத்துலையும் வந்து ஜோடி விளக்கு தான் ஏற்றணும். இப்போ திருமணமானவங்க எல்லாருமே வந்து கோயிலுக்கு போகணும்னா கணவன் மனைவியாக தான் போகணும். ஒரு ஆள் மட்டும் கிளம்பி போயிடக்கூடாது. அப்போ வந்துட்டு இந்த இடத்துல ஜோடி விளக்குன்னு பேர், கணவன் மனைவி ஒற்றுமைன்னு பேர். இது வந்து இயற்கையாக நார்மலாக வந்துட்டு போவாங்க, ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு வந்தாங்க. அந்த விளக்கு வந்து கேப் விட்டு இவ்வளோ தூரத்தில் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணவன் மனைவி விரிசல் வரும் குடும்பத்தில். ஒரு ரெண்டு விளக்கு வைக்கிறீங்கன்னா ரெண்டு விளக்கு சேர்த்து வைங்க, கேப் விடாமல் ரெண்டு விளக்கு சேர்த்து வைங்க அப்படின்னு பேர். ஸோ வந்து எப்பவுமே தனித்த விளக்கு வைக்கக்கூடாது. தனித்த விளக்கு ஒரு தவறான விஷயத்துக்கு நான் சொல்லியிருக்கேன். அது த என்னன்னா சொல்லிடுறேன் அதையும். ஆஞ்சநேயர் கோயிலில் வந்துட்டு வேப்பெண்ணெயில் ஒரே ஒரு விளக்கு வைக்க சொல்லுவோம். அது என்னன்னா, இந்த வேற கம்யூனிட்டியில் லவ் பண்ணுவாங்க. அப்பா அம்மாவுக்கு சின்ன வயசுலேருந்து வளர்த்துருக்கோம். பதினெட்டு வயசு, இருபது வருஷம், முப்பது வருஷம், ஆண்களுக்கு இருபத்தஞ்சு வயசு, ப பொண்ணுக்கு பதினெட்டு வயசு கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா, எனக்கு பிடிச்ச இடத்துல கொடுக்கணுன்ட்டு. அவங்க பெயின் இருக்கும் இல்லையா, அதுக்காக நான் இது சொல்லுவேன். லவ் பண்ணுறவங்களை வந்து பிரிக்கிறதுக்கான ஒரு விஷயம் ஒரே ஒரு விளக்கு வேப்பெண்ணெயில் வச்சு ஆஞ்சநேயர் கோயிலில் வேண்டிக்க சொல்லுவோம். அது நூறு பர்சன்ட் அத்தனை பேருக்குமே ரிசல்ட்டு. ஏன்னா அப்பா அம்மா வந்து நம்மளுக்கு முதல் கடவுள். அப்பா அம்மா பெயினோட ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து வராங்க, கஷ்டப்பட்டு வராங்கன்னா ஜாதகத்தை பார்த்துமே சொல்லுவோம், லவ் மேரேஜான்னு கேட்பான். ஆமான்னுவாங்க. குறைபாடு இருக்கும் அங்கே. அந்த குறைபாட்டு காரணம் உங்கள் அப்பா அம்மாவுடைய அனுமதி இல்லாமல் தானே கட்டினீங்க அப்படின்னா, பையன் வீட்டில் அனுமதி சார், பொண்ணு வீட்டில் கிடைக்கல, போய் முதல்ல காலில் விழு நீ அப்படின்னு. அத்தனையும் எடுத்துன்னு போ, த பட்டு புடவை, ப பழம், பூவெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு கொடுத்து அவங்க காலில் உழு, இல்லாட்டி நீ வந்து வளர்ச்சி அடைய மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்பா அம்மா வந்து மன எரிச்சல்ல உளைச்சல்ல இருக்காங்கன்னா அவங்க வளர்ச்சி அடைய முடியாது. ஸோ அதுக்காக இது நான் சொல்கிற ஒரு விஷயம்தான்.
மாதா பிதா குரு தெய்வம் இல்லையா?
ஆமாம்.
நிஜமாவே அற்புதம் சார்.
அப்போ எல்லா இடத்துலையுமே ரெட்டை விளக்கு தான், ஜோடி விளக்கு தான் வைக்கணும், சேர்த்து வைக்கணும், கேப் விடாமல் வைக்கணும்.
எஸ் சார், தெளிவான விளக்கங்கள், வாழ்க்கையில ஏற்றத்திற்கான மிகவும் பயனுள்ள தகவல்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மீண்டும் ஒருமுறை கோடான கோடி நன்றிகள்.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான தகவல்கள் நம்ம Balaji குருஜி அவர்கள் நமக்காகவே பகிர்ந்துட்டார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில இன்னும் சுவாரஸ்யமான பொக்கிஷ பெட்டகங்களோடு நாங்க உங்களை தேடி வரோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.